கவர்னர் அதை வந்து எவ்வளோ காலம் வேணாலும் வச்சுக்க கூடாது. ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து, அதாவது உச்ச நீதிமன்றம் வந்து தலையிட்டு இதை வந்து நீங்கள் சீக்கிரம் கொண்டு வரணும், ஏன்னா மக்கள் இதில் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கிளியராக சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதாங்க அந்த அஞ்சு பாயிண்ட். எப்பயுமே குற்றம் செஞ்சவங்க ஒருத்தங்க, குற்றம் செய்ய வைக்கிறவங்க எப்பயுமே எதுவும் தப்பிச்சிடுறாங்க. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலை என்ன நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் ஆழமாக யோசித்து பாருங்க. எல்லாத்துலேயும் வந்து ரெண்டு பக்கமும் யோசிக்க தெரிஞ்சவங்க நல் நல்ல குடிமகன். அரசியல்வாதிகள் அவங்க தேவையானதை மாத்திரம் யோசிப்பாங்க, எதெல்லாம் உண்மையோ அதை மழுப்ப பார்ப்பாங்க. உண்மையை வந்து மழுப்ப பார்க்கறது ஒரு அரசியல்வாதி வேலை. Governor R N Ravi versus C M Stalin, இந்த பிரச்சனை கொஞ்ச நாளாவே ஓடிட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரிஞ்சுதான். சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க அது நமக்கு தெரியணும். நேற்று வந்து ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அது தெளிவாக அஞ்சு பாயிண்ட்டை ப்ரூவ் பண்ணுது. இது எதுக்காக கொடுந்தான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா திமுக வந்த உடனேயே மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், agriculture university, M G R medical university, இந்த மாதிரி சில பல்கலைக்கழகத்துக்கு ஸ்டாலினை வைஸ் சான்சலர் ஆக்கலாம், இல்லை ஸ்டாலின் சொல்கிறவங்கள வைஸ் சான்சலர் ஆக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். இது ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இருக்கக்கூடாதுன்ட்டு அவங்க ஒரு ஒரு பில்லை பாஸ் பண்ணி கவர்னருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த காலம் தொட்டே வந்து கவர்னர் தான் அதுக்கு வந்து வைஸ் சான்சலராக இருப்பார். யூனிவர்சிட்டினா கவர்னர் இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் கொஞ்ச நாள்ல நம்ம நாலஞ்சு வருஷத்துலேயே நம்ம பார்த்துருக்கோம், நிறைய ஊழல்கள் ஒவ்வொரு யூனிவர்சிட்டி ஒவ்வொரு யூனிவர்சிட்டியில் இருக்கிற முக்கியமான ஆளுகளை நியமிக்கிறதுல நிறைய பண வசூல் பட்டப்பட்டிருக்குங்கிறது நமக்கு தெளிவாக தெரிஞ்சு. இதை கொஞ்சம் ஆழமாக தான் யோசிச்சு பார்ப்போமே. வைஸ் சான்சலர் துணைவேந்தரை ஸ்டாலின் நியமிக்கிறாரு அப்படின்னா செந்தில் பாலாஜியை கூட தான் நியமிக்க முடியும். அவங்க ஒரு எப்படி தேர்ந்தெடுக்கணும் ஒரு வரைமுறைகள் இருக்கு. எந்த ஊழலும் இல்லாதவர்கள், படித்தவர்கள், ரெண்டு பக்கமும் நல்லா சிந்திக்கிறவர்கள், அவங்கள தான் போடணுங்கிறது வெள்ளையர் காலத்துல இருந்திருக்கு. இது உலகம் ஃபுல்லா இருக்கிற நியமம். இதை திடீர்னு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் நியமிக்கணும் அப்படின்னு கொண்டு வந்து கவர்னர் என்ன பண்ணாரு, இது என்னடா வழக்கத்துக்கு முறையா இருக்கே அப்படின்ட்டு அதை ஊற போட்டார். ரொம்ப நாள் ஊற போட்டார். நீங்க உங்களால அதை முடியலன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து தெளிவா என்னென்ன கேட்கணும். அப்ப அரச அது வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, கவர்னர் அதை வந்து எவ்வளவு காலம் வேணாலும் வச்சுக்க கூடாது. நீங்க உங்களால முடியலன்னா அதுக்கு கட்டாயம் கால அவசானம் கொடுக்காம நீங்க ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது. அதை என்னென்ன உங்களுக்கு தேவைகளோ கேள்வி கேட்டு திருப்பி அசம்பிளிக்கு அனுப்பிட்டு அவங்க அதுக்கப்புறம் திருப்பி அனுப்புற வரைக்கும் பொறுமையா இருக்கணும். ஏன்னா சில இதுல வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னு கரெக்டா புரியல அப்படிங்கிறது கவர்னர் வந்து அவர்கிட்ட தெளிவா கேட்கறதுக்கு ஒரு வாய் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுவும் வந்து இது திருப்பி கவர்னரால அது ஒப்புதல் கொடுக்க முடியலன்னா நேரா பிரசிடென்ட்டுக்கு, ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சிடணும். அப்புறம் ஜனாதிபதி முடிவு எடுக்கணும். ஜனாதிபதியும் வந்து கால தாமசம் இல்லாம ரொம்ப நாள் வச்சிருக்க கூடாது. உங்களுக்கு வந்து அது மக்களை பாதிக்குது அப்படின்னா அதை வந்து கூடிய சீக்கிரம் அதுக்கு வந்து ஒரு முடிவெடுத்து அனுப்பணும். உதாரணத்துக்கு ஒரு புது ரேஷன் கார்டு திட்டத்தை திமுக கொண்டுறாங்க, இல்லாட்டி ஆளும் கட்சி கொண்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது இதுல இருக்க கேள்விகள் கேட்கலாம். திருப்பி வந்து அது வந்தோடனே அதை வந்து பிரசிடென்ட் ஜனாதிபதிக்கு அனுப்பலாம். ஜனாதிபதி திருப்பி, ஏன்னா மக்கள் இதில் பாதிக்கப்படுவாங்க. இல்லை விவசாயிகளுக்கு வந்து ஃப்ரீ கரண்ட்டு, இல்லை மீனவர்களுக்கு ஏதோ ஒரு சலுகை, மீனவர்களை ரேஷன் கார்டில் அவங்களுக்கு ஒரு சலுகை, இப்படிலாம் உள்ள ஒரு சட்டம் கொண்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது மக்களை பாதிக்கிறது, அதை நிறுத்தக்கூடாது. ஆனால் துணைவேந்தர் அந்த மாதிரி உள்ள இதை ரொம்ப காலதாமதம் இல்லாமல் நம்ம வந்து அதை திருப்பி அனுப்பணும் அப்படிங்கிற வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்று இதில் புரிஞ்சுக்க வேண்டியது, இதில் கவர்னர் மேலே இருந்த ஒரு பிழை ரொம்ப நாள் வச்சிருந்தது தான் அப்படிங்கிறது அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது தவறு இல்லைங்க. ஏன்னா அந்த மாதிரி சமயத்தில் வந்து அது அதில் இருக்க தேர்ந்தெடுத்தவர்களை கூப்பிட்டு விசாரிச்சு இல்லை அதுக்கு ஒரு கமிட்டி வச்சோ அந்த மாதிரி ஏதோ பண்ணியிருந்திருக்கலாம். ரெண்டாவது, இதுக்கு கரெக்டாக ஃபிக்ஸட் டைம் லைன், இத்தனை மூணு மாசத்துல முடிக்கணும், ஆறு மாசத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிறது வரையறை பண்ண முடியாது. ஏன்னா சில பொறுப்புகள் வந்து மிக மிக தொலைநோக்கு சிந்தனையுடையது, அதே மாதிரி ஜனாதிபதியோட இதுவும் சில தொலைநோக்கு சிந்தனையுடையது. அதனால கரெக்டாக மூணு மாசத்துல முடிக்கணும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கோம். மூணாவது, கரெக்டாக உங்களுக்கு மூணு மாசத்துல மு முடிக்கணும் இல்லை ஆறு மாசத்துல முடிக்கணும் வரை வரையறை இருந்துச்சுன்னா நம்ம செயல் கரெக்டாக செயல்பட முடியாது. அதனால அந்த இடத்துல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து மக்களை பாதிக்குதுன்னா, அப்போ ம மக்களை பாதிக்கிறது ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை திருப்பி கவர்னரையோ பிரசிடென்ட்டையோ இது உடனே பாஸ் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு முன்னெடுத்து வைக்கலாம். ஸோ சுப்ரீம் கோர்ட்டுக்கும் ஒரு பவர் இருக்கிற மாதிரி கான்ஸ்டிடியூஷன்ல இருக்குன்னு அவங்க தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு ராஜீவ்காந்தி மரணத்துல பேரறிவாளன் இருந்தார் இல்லையா, அவரோட மரண தண்டனையிலிருந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவரை விடுதலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அப்ப இருந்த அரசாங்கம் முன்னுக்கு கொண்டு வந்தாங்க. பிரசிடென்ட் ரொம்ப நாள் அதை ஊற போட்டாங்க. எதனால ஊற போட்டாங்க? அவரை வெளியிட்டா மக்கள் இடத்துல ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்துல. ஏன்னா பிரதமரை கொன்ன ஒருத்தரை அவரை சீக்கிரம் விடுதலை பண்ணா மக்கள் இடத்துல அப்ப ஜனநாயகத்துல ஒரு பவர் இல்லாம இருக்குதோ, யார் வேணாலும் எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாது. அதுக்காக தான் அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் அவங்கள வந்து விடுதலை செஞ்சாங்க. எப்ப நம்ம சோனியா காந்தி வந்து மன்னிப்பு கேட்டது, பிரியங்கா காந்தி வந்து அவங்ககிட்ட வந்து நான் அவங்கள நான் அவங்கள மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவரை வந்து விடுதலை பண்ணாங்க இல்லையா? ஸோ இது நம்ம க கருத்தில் எடுத்துக்கலாம். இதே வந்து தமிழ்நாடு அரசோ இல்லை பீகார் அரசோ பெரும்பான்மை ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மக்களுக்கு கஷ்டம் கொடுக்கறத வந்து அவங்க பாட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து சட்டம் ஒழுங்கை வந்து பாதிக்கும் அப்படிங்கிறனால கவர்னர் வந்து அதை தாமதப்படுத்தலாம். ஆனால் காலவரையின்றி தாமதப்படுத்த முடியாது. திருப்பி வந்து அதை வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கணும், ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு வைக்கணும். ஜனாதிபதியும் கால ரொம்ப நாள் வந்து தள்ளுபடி பண்ண முடியாது. அப்படி ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து அதை உச்ச நீதிமன்றம் வந்து தலையிட்டு இதை வந்து நீங்கள் சீக்கிரம் கொண்டு வரணும், ஏன்னா மக்கள் இதில் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கிளியராக சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதாங்க அந்த அஞ்சு பாயிண்ட். இதில் நிறைய குளறுபடிகளை வச்சு நிறைய யூடியூப் சேனல் போட்டுட்ருக்காங்க. இதை சிம்பிளாக சொல்லப்போனால், first governor cannot delay indefinitely, ரொம்ப நாள் பண்ண முடியாது. அதில் அவர் திருத்தங்கள் கேட்டு திருப்பி அச அசம்பிளிக்கு அனுப்பலாம்.
ரொம்ப நாள் டிலே பண்ணுவார். தான் நம்பர் ஒன். நம்பர் டூ, மூணு தான் கவர்னரால் செய்ய முடியும். ஒன்று, உடனே அதை வந்து பில்லாக மாற்றலாம், ஒப்புதல் கொடுக்கலாம். இல்லை அதில் ஏதாவது கேள்வி இருந்தால் திருப்பி அசம்பிளிக்கு அனுப்பிச்சு அது வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மூணாவது, அப்படியே பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம், ஜனாதிபதிக்கு அனுப்பலாம். இதுதான் கவர்னரோட இது. இந்த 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 இதுதான் நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. மூணாவது, ரொம்ப கால தாமதமாகுது அப்படிங்கிறது மக்களை பாதிக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் உச்சநீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் வந்து ஜனாதிபதிக்கோ இல்லை ஆளுநர் கவர்னருக்கோ அவங்க நேரடியாக வந்து இதுக்கு வந்து தீர்ப்பு நீங்கள் சீக்கிரம் சொல்லணும், இது மக்களை பாதிக்குது அப்படிங்கிறது முன் எடுத்து முன் வச்சாங்க. இந்த அஞ்சு பாயிண்ட்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு திமுக தான் இதில் கரெக்டா இல்லை மத்திய அரசாங்கம் கரெக்டா அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். ஏன் அடுத்து BJP ஆட்சி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சோனியா காந்தி மேலே இருக்கிற பகையில் ராஜீவ்காந்தி இறந்ததுக்கு மூல காரணமே பிரபாகர் இல்லைன்னா எல்டிடி அப்படின்னு ஏதியா சொல்லி சோனியா காந்திக்கு மேலே மேலே ஒரு குற்றச்சாட்டை போட்டு அவங்கள உள்ள கொண்டு வரதுக்குள்ள வாய்ப்பு இருக்கும். ஏன்னா எப்பயுமே குற்றம் செஞ்சவங்க ஒருத்தங்க, குற்றம் செய்ய வைக்கிறவங்க எப்பயுமே இதில் தப்பிச்சிடுறாங்க. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலை என்ன நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் ஆழமாக யோசித்து பாருங்க. எல்லாத்துலேயும் வந்து ரெண்டு பக்கமும் யோசிக்க தெரிஞ்சவங்க தான் நல் நல்ல குடிமகன். அரசியல்வாதிகள் அவங்களுக்கு தேவையானதை மாத்திரம் யோசிப்பாங்க, எதெல்லாம் உண்மையோ அதை மழுப்ப பார்ப்பாங்க. உண்மையை வந்து மழுப்ப பார்க்கறது ஒரு அரசியல்வாதி வேலை. பட் கவர்னரோட வேலை நடுநிலைமையா இருக்கணும், ஜனாதிபதி வேலை நடுநிலைமையா இருக்கணும், உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் நடுநிலைமையா இருக்கணும். இதை ஆழமா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம்.